Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புடவைக்கு இந்த ப்ளவுஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். நான் ஒரு மீட்ரு ப்ளவுஸ், இது ஃபுல் வாயில் பிட்டு தான். இதை வந்து ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த புடவை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கு தீபாவளிக்கு கொடுத்தாங்க. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் காட்டன் தான் பாருங்கள், பியூர் காட்டன். அதே மாதிரி ஜருகை பாருங்கள், மாங்க பாருங்கள், மாங்கொத்து மாங்கொத்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. புடவை வந்து என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா வெறும் அறநூற்றி அன் அறநூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த அறநூற்றம்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு பியூர் காட்டனில் ஒரு புடவை கிடச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் வந்து எங்கள் கடையிலையும் வச்சு விற்றுக்கிட்டு தான் இருக்கேன். வேணுங்கிறவங்க நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணி விடுவோம்.
Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, இந்த புடவையில வந்து நம்ம குஞ்சம் முடிய போகிறோம். இது வந்து பியூர் காட்டன் புடவை. இது தீபாவளிக்காக எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கு எடுத்து கொடுத்தது. இதில் வந்து குஞ்சம் முடிகிற மாதிரி தான் இருக்குது. அதனால நம்ம குஞ்சம் எப்படி முடிகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த காட்டன் புடவைக்கான ப்ளவுஸ் வந்து நம்ம ஏற்கனவே பிட்டாக காட்டியிருந்தேன்னா இப்போ பாருங்கள், அதை தச்சாச்சு.
இப்போ இந்த ப்ளவுஸ் நம்ம தச்சிட்டோம் பாருங்க. இந்த புடவைக்கு இந்த ப்ளவுஸ் நம்ம தச்சிருக்கோம்.
தச்சுட்டு நம்ம கழுத்துக்கு கைக்கெல்லாம் வந்து தையல் போட்டாச்சு.
இது வந்து சாதா ப்ளவுஸ் சாதா
பழைய காலத்தில் மாதிரி நம்ம எம்மிங் கொடுக்கல, ஹெம்மிங் கொடுக்காம தச்சு விட்டுக்கிட்டோம்.
பாருங்க. ஃபுல்லாக நம்ம ஓவர்லாக் போட்டுருக்கோம்.
அது மாதிரி கைக்கும் நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிட்டோம் பாருங்கள். கைக்கு ஓவர்லாக் போட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம கரெக்டாக அளவு இருக்கான்னு எந்த எந்த கஸ்டமருக்கு நம்ம ப்ளவுஸ் தைச்சாலும் ஷோல்டரை பிடிச்சி நம்ம அளவு பார்த்துக்கிறணும்.
நெக்கு வந்து நம்மளுக்கு ரவுண்டு நெக்கில்
நான் ரவுண்டு நெக்கு தான் வச்சு தைச்சிருக்கேன்.
ரவுண்டு
ரவுண்டு நெக்கு அதே மாதிரி ஸோ கையிலேருந்து ஷோல்டர் அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு தைக்கிறதுனால நான் வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்காமல் நானாகவே தைச்சிக்கிட்டேன்.
இப்போ இந்த ப்ளவுஸ்
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஸ் பட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த ஊக்கு அஞ்சு ஊக்கு வந்து நான் ஊசியை வச்சு கோர்த்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் அந்த கிராஸ் பட்டி வந்து நான் பிசுறு தெரியாமலே தச்சுட்டு ஓவர்லாக் கொடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸோட புடவையும் ஓரம் அடிச்சா இப்போ நம்ம இப்போ ப்ளவுஸ் தைச்சிட்டோம். புடவை வந்து நம்ம எப்படி ஓரம் அடிக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம புடவை எடுத்து போட்டுக்கிட்டோம். உள்ளே வெளியே பார்த்துக்கறணும். ஜருகை நல்லா பளிச்சுன்னு தெரிகிற பக்கம் நல்ல பக்கம். இப்போ நம்மளுக்கு உள் பக்கத்தால் நம்ம மடிக்கணும். அப்போ ஒரு மடிப்பு மடித்து அப்படியே தூக்கி வச்சுக்கிற வேண்டியது. இப்போ நான் மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு இலைய அடிக்கிற வேண்டியது தான். ஏன் இலையாடுறதுனா நம்மளுக்கு வந்து தையல் வந்து அப்போ தான் பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஒரு இலையாடுற மாதிரி ஒரு டாக்கா, நாங்கள் வந்து டாக்கான்னு சொல்லுவோம், இப்போ இலையாடுறதுன்னு சொல்லிக்கலாம். அப்புறம் இந்த விரல் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் தான் நம்மளுக்கு வேலை. புடவை ஓரம் அடிக்கிறதுல வந்து ஆள்காட்டி விரல்லையும் கட்டை விரல்லையும் வச்சா அப்படியே ஒரே நிதானமாக நம்ம ஃபஸ்ட்டில் எப்படி மடித்து வச்சுருக்கோமோ அதே மாதிரியே மடிச்சுக்கிட்டு நம்ம தைக்க வேண்டியது. இப்போ தையல் நல்லா விழுந்திருக்கான்னு பார்க்குறேன். தையல் நல்லா இருக்குது, நம்ம தச்சுக்க வேண்டியது. இது மாதிரி புடவை ஓரம் அடிக்கிறதுக்கு வந்து நல்லா நேராக வரணும். புடவை கிராஸாக இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து இலைய எடுத்து தைக்கணும். நம்ம அப்படி வந்து தைக்க வேண்டியதில்லை, இதில் இலைய எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா கரெக்டாக இருக்குது புடவை, நல்லா நேராகவும் இருக்குது. அதனால நம்ம வந்து அப்படியே வச்சு தைச்சிக்க வேண்டியதுதான். இப்போ நான் தைச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஓரம் அடிச்சுட்டு நம்ம புடவையெல்லாம் வந்து பிசுறுகள்லாம் தெரியாது. எப்படி தெரியாதுன்னா நம்ம தான் கட்டை விரலால் மடிச்சுக்கிட்டே. வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.